வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிரணீதா ஸ்ரீ பேரில் வந்து கீதம், அதில் நம்ம வந்து கோலம் போட்டிருக்கோம். அவங்க அம்மா வந்து எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணாங்க. என்னுடைய மருமகள். சூப்பராக வந்திருக்கு அவுட்புட்டு பாருங்கள். அழகாக விவசாயத்தை வந்து முதன்மையாக வச்சு நம்ம அழகாக ட்ராயிங் பண்ணியிருக்கோம். சூப்பராக கோயில் கோபுரம் அந்த சீனரி அழகாக வந்திருக்கு. கொஞ்சம் எல்லாருமே ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க இன்னைக்கு. இன்னைக்கு நல்லா வந்திருக்கு. எல்லாருடைய கோலமுமே சூப்பராக வந்திருக்கு. இன்னைக்கு சின்ன குட்டி பாப்பா கூட போட்டிருக்கு பாருங்க அழகா. இன்னைக்கு லாஸ்ட் டே கீதம்ல, அதனால எல்லாரும் சின்சியராக போட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு கோலங்கள்லாம். தலையாட்டி பொம்மை பாருங்க, மிக மிக அழகா போடுறாங்க ஒருத்தவங்க. சூப்பரா இருக்கு. ஒருத்தவங்க அழகா இந்த பூ போட்டிருக்காங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. அம்மா போட்டோல திரி மட்டும் சின்னதா தெரியுது பாருங்க, அகில் பெருசா இருக்கு.
போட்டோல தெரிய மாட்டேன், சின்னதா தெரியுதா? அதுல அப்படிதான் வருது, சின்னதா தெரியுதா?
ம்,
ஏன்னா உள்ள இருந்துக்கு எரியற மாதிரி இருக்கு.
சரி சரி, அப்ப விட்டுடுங்க. முருகர் அழகா வராரு. சின்ன பசங்கெல்லாம் ரொம்ப அழகா போட்டிருக்காங்க. எல்லாருமே கீதத்துல சாப்பிட்றதுக்காக சின்ன சின்னதாக அழகாக போட்டு அவங்கவுங்க டோக்கன் வாங்கிக்கிறாங்க.
அது மேல பாரு, மேல அங்க தோசைக்கு அங்க பாரு.
பரதநாட்டியம் ஆடுது பாருங்க ஒரு பொண்ணு. கீதம் பலகாரங்கள்லாம் கையில் வச்சுக்கிட்டு சூப்பராக ஆடுறாங்க.
எல்லோ.
இந்த இந்த எல்லோ எடு. இங்கனக்குள்ள போட்டு விடுவோம் அதை. ஆ?
இது கூட, இது என்கிட்ட கூட.
அண்ணா, இந்த இங்கனக்குள்ள இப்படி வைப்பாங்கல்ல, அது மாதிரி.
ரொம்ப அழகாக வந்திருக்கு கோலங்கள் எல்லாமே, ரொம்ப சிறப்பாக இருக்குது. கீதத்தில் பாருங்கள், இன்னைக்கு எங்கள் மருமக போடுறதுக்காக இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் இங்கேயே இருந்து போட்டு கொடுத்துட்டு வரேன் அவங்களுக்கு. இங்கே இருந்தால் தான் அவங்களால போட முடியும் இல்லையா? நேற்று நான் போட்டுட்டேன் கீதத்தில் என்னுடைய பேரில், நானும் என்னுடைய சம்மந்தியும் போட்டோம். இன்றைக்கி தான் வந்து எங்கள் மருமக போட்டிருக்காங்க. ட்ராயிங் நல்லா பண்ணுவாங்க, டீச்சர் இல்லையா? அவங்க உள்ள ட்ராயிங் பண்ணாங்க. நான் என்னுடைய சிக்னேச்சர் கோலம், கோயில் கோபுர கோலத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்து அழகாக பண்ணிட்டோம். இன்றைக்கி நிறைய பேர் பூக்கோலம் சூப்பராக போட்டிருக்காங்க, எக்ஸலண்ட்டாக இருக்குது.
இது பூவு அதுக்கு ஒரு பப்பாளி சீவி இருக்குது. பெருசா சீவிட்டாங்க.
அதெல்லாம் வந்து பப்பாளி காய் அழகாக சீவியிருக்காங்க, சூப்பராக இருக்குது.
மெல்லிசா மெல்லிசா சீவணும்.
விநாயகர் போடுறாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக ஒரு கோலம். உங்களுக்காக எல்லா கோலத்தையும் எடுத்து காமிச்சிட்டேன். கீதத்தில் இன்னைக்கு போட்டிருக்க எல்லா கோலமும் உங்களுக்காக. இன்னைக்கு கொஞ்சம்.